பாடி லாங்குவேஜில் மட்டுமே உலகம் முழுக்க ஃபேமஸான ஒரு கேரக்டர் தான் Mr Bean. யாரெல்லாம் இவருடைய அந்த பாடி லாங்குவேஜை மிஸ் பண்ணுறீங்க இப்போ? அப்போ உங்களுக்காகவே லேட்டஸ்ட்டாக நெட்ஃப்ளிக்ஸில் அதுவும் தமிழ் டப்பிங்கோடைய மேன் விசஸ் பேபின்னு ஒரு சீரிஸ் வந்திருக்க. Mr Bean கேரக்டரில் ப்ளே பண்ணவர் தான் இந்த சீரிஸுடைய ஹீரோ. வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம். ஆனால் வாழ்க்கையே பிரச்சனையாகவும் கஷ்டமாகவும் இருந்தால் இதை காமெடியான ஒரு கேரக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணோம், அதுதான் இந்த சீரிஸுடைய கதை அண்ட் திரைக்கதை. நாலே எபிசோட்ஸ் இருக்கக்கூடிய ரெண்டு மணி நேர டியூரேஷன் தாங்க. ஹீரோடைய பர்ஃபார்மன்ஸ்னு சொல்ல முடியாது, அவருடைய பாடி லாங்குவேஜ் அப்படியே Mr Bean கேரக்டர் போல் செம ஃபன்னாகவே ஒர்க் ஆகுச்சு. எனக்கு லாஜிக் இல்லாத ரைட்டிங் தான், பட் எனக்கு சூப்பராகவே கனெக்ட் ஆகுச்சு. திரைக்கதை முதல் மூன்று எபிசோட்ஸுமே எங்கேயுமே போர் அடிக்காத அளவுக்கு சூப்பராகவே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சது, பட் அது யூகிக்கக்கூடியது தான். எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸும் கிடையாது, வயலன்ஸும் கிடையாது. பிங்கி வாட்ச்க்கு ஒரு ஒர்த்தான சீரீஸுங்க இது. நான் இந்த சீரீஸ்க்கு ஃபைவ்க்கு ஃபோர் ரேட்டிங்ஸ் தரேன். நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா நாலாவது எபிசோடில் கொஞ்சம் திரைக்கதை டவுன் ஆகும்.